நாகூர் ஆண்டவர் தர்காவுடைய நானூற்றி அறுபத்தி ஒன்பதாவது கந்தூரி விழா போன நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்தோட ஆரம்பிச்சது. விழாவோட முக்கிய நிகழ்வான சந்தனக்கூடு ஊர்வலம் நேத்து ராத்திரி ரொம்ப கோலாகலமா நடந்துச்சு. பாரம்பரிய முறைப்படி பூஜை புனஸ்காரம் எல்லாம் முடிஞ்ச பிறகு இன்னிசை வாத்தியங்கள் முழங்க இருபதுக்கும் மேல அலங்கார வண்டிகள் அணிவகுத்து ஊர்வலமா போச்சு. நாகூர் தர்காவில் இன்னைக்கு அதிகாலையில பாரம்பரிய முறைப்படி சந்தனக்குடம் தர்காவுக்கு கொண்டு போகப்பட்டு பாதுஷா சாஹிப் ஆண்டவரோட புனித ரவுலா ஷரீப்புக்கு சந்தனம் பூசு நிகழ்ச்சி நடந்துச்சு. இந்த விழாவில் கலந்து கொள்ள நம்ம பிரபல இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் ரொம்ப சாதாரணமா ஆட்டோல வந்து இறங்கினாரு. அவர் ரொம்ப சிம்பிளா குந்தா குர்தா அவர் ரொம்ப சிம்பிளா குர்தா போட்டுக்கிட்டு மக்களோட மக்களா வந்து அந்த சந்தன பூசு நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிட்டாரு. இந்த விழால இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லாம மும்மதத்தை சேர்ந்து பல்லாயிரக்கணக்கான மக்களும் கலந்துக்கிட்டாங்க.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
நிப்பாட்டு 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 அப்படியே நிப்பாட்டு நிப்பாட்டு.
இதை ஓபன் பண்ணி பெருசா.
எப்படி வாடா.
போயிட்டு போயிட்டு.